நெகேமியா எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இந்த நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பெலன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியினாலும் பலத்தினாலும் நிரப்புகிறவர். தம்முடைய தெய்வீக மகிழ்ச்சியை நம்முடைய வாழ்க்கையிலே கட்டளையிடுகிறவர். ஆனால் நம்மில் அநேகர் தங்களுடைய வங்கியில் நிறைய பணம் இருந்தால் சந்தோஷமாய் இருப்பார்கள். நிலங்களும் ஆஸ்தியும் இருந்தால் மகிழ்ச்சியாய் இருப்பார்கள். இப்படியாக உலக பிரகாரமான காரியங்களில் தங்களுடைய சந்தோஷத்தை தேடுவார்கள். ஆனால் அவைகளில் ஏதாவது ஒன்று அவர்களை விட்டு போனாலும் அவர்களுடைய சந்தோஷம் காணாமல் போய்விடும். அதனால் அவர்கள் துக்கத்தில் நிறைந்து மன அழுத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையையே முடித்து கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிடுகிறார்கள். ஆனால் வேதாகமத்தில் வாழ்ந்த பலர் பரிசுத்த ஆவியானவரால் வரும் மகிழ்ச்சியினால் நமக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டியுள்ளனர். எனவே தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களையும் தம்முடைய தெய்வீக மகிழ்ச்சியினால் நிரப்புவார். அந்த மகிழ்ச்சிதான் உங்களுக்கு தைரியத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, உங்களை கீழே தள்ள நினைக்கும் துக்கங்கள், துயரங்கள், கவலைகள் ஆகிய எல்லாவற்றையும் அந்த மகிழ்ச்சி நீக்கிவிடும். தெய்வீக பலன் உங்களை தாங்கி எல்லா சவால்களையும் மேற்கொள்வதற்கு உதவி செய்யும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.